ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் அப்படி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணும். தண்ணியில் உப்பு போட்டு அரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கருக்காது, வெள்ளையாகவே இருக்குங்க. பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பத்து நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகும், சீக்கிரம் செஞ்சிடலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் பொரியட்டும், அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் அரு அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். பொரியல் சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். நல்லா நீள் நீளமாக பெருசாக போடலாம். சின்ன சின்னதாக போட்டால் சீக்கிரமாக வெந்துக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. பாருங்க, சின்ன சின்னதாக கருக்கவே இல்லை பாருங்கள். உப்பு போட்டு தண்ணியில் உப்பு போட்டு வச்சிடணும். அப்புறமா கத்திரிக்காய் போட்டால் கருக்கவே கருக்காது. பார்த்தீங்களா, வெள்ளையாகவே இருக்குது. போட்டு ஒரு வதக்கம் வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கின வாட்டி தான் தக்காளி போடணும், இல்லைன்னா தக்காளி எல்லாம் அப்படியே இதாகிடும். வதக்கி கொஞ்சம் வதங்கினா மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டோம், அப்புறமா தக்காளி போடலாம். இப்போ வந்து தக்காளி போடலாம். தக்காளி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போ வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கிள வணக்கிக்கலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். இப்போ ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய். பாருங்கள், டேஸ்டியான சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செய்யுங்க. தேங்காய் போடாமல் செஞ்சிங்கன்னா மிளகுத்தூள் போட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், சாம்பார் வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சு தாளித்து போட்டாச்சு, ரெடி. வெங்காய சாம்பார் கத்திரிக்காய் பொரியல் பண்ணியாச்சு, இப்போ ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் வாங்க சாப்பிட்லாம். நல்லா ச பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.